அட ஆமாங்க மக்களே, தமிழக அரசு பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாயை உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வைக்க போகிறாங்க. ஏனென்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பொங்கல் திருநாளாகிய தைப்பொங்கல் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் உங்கள் அக்கௌண்ட்டில் ஐயாயிரம் ரூபாயை வரவு வைக்க போகிறாங்க. அதுவும் மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் நிறைய மக்களுக்கு இப்போ சந்தோஷமான செய்தி தமிழக அரசு அறிவிக்க போகிறாங்க. என்னன்றதை பற்றி பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும், இது கிடைக்க நீங்கள் என்னென்ன விண்ணப்பிக்கணும், என்னென்ன தேவை இப்படின்றத பற்றி எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை எப்பொழுது வருகிறது? இந்த பொங்கல் பண்டிகையின் உண்மையான வரலாறு தெரியுமா? பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு ஐயாயிரம் ரூபாயை கொடுக்க போகிறாங்க. தமிழர்களின் த பண்டிகையான தைப்பொங்கல் வரப்போகிறது. தீபாவளி கொண்டாட்டங்கள் நிறைவடைந்த பண்டிகையாக இருந்தாலும் பொங்கல் என்பது தமிழர்களின் உணர்வோடு கலந்த ஒரு விழாவாகும். ஆங்கில புத்தாண்டு முடிந்து சில நாட்களில் தமிழர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாக்களில் ஒன்றாக பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வழக்கம் போல நான்கு நாட்கள் தமிழர்களின் கலாச்சாரத்தையும் பெருமைகளையும் நினைவை கூறும் வகையில் கொண்டாடப்படுகிறதுங்க. ஸோ இந்த பொங்கல் பண்டிகைக்கு அரசு தரப்புலேருந்து கண்டிப்பாக அரிசி, பச்சரிசி, வெல்லம், கரும்பு இந்த மாதிரி அதை அதை கொடுத்துட்டு தாங்க இருந்தாங்க. ஸோ தமிழக அரசு இந்த ஐயாயிரம் ரூபாயை உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படுமா? இதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. ஸோ ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் எப்போ வரவு வைக்கப்படும், யாருக்கு இந்த அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும், இதை பற்றி நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாயை நீங்கள் பெறணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும்? ஸோ பொங்கல் பரிசுகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. வரக்கூடிய தேர்தல், இது வந்து தேர்தல் பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்குங்க. ஸோ இந்த சட்டமன்ற தேர்தலுக்காகவே பொங்கல் பரிசை கொடுக்க போகிறாங்க. ஸோ யார் யாருக்கு முதல்ல கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக வைத்திருக்கிற ரேஷன் கடைக்கு nphh ஓகேங்களா, அடுத்து வந்து ஏபிபி, பிஒய்ஒய். ஓகேங்களா? ஸோ இந்த வகையான ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு உங்களுக்கு உடனடியாக இந்த அக்கௌண்ட்டில் ஒரு மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய அக்கௌண்ட்டில் பண வரவு போட போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் இப்போ இருந்தே தயாராகி கொள்ளுங்கள். இந்த மூன்று வகையான ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய் ப்ளஸ் இருபத்தி ஒரு வகையான பொருட்கள். ஸோ இருபத்தி ஒரு வகையான பொருட்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பச்சரிசி, வெல்லம், கரும்பு இந்த மாதிரி ம பொங்கல் வைக்க தேவையான இருபத்தி ஒரு வகையான பொருட்களும் சேர்ந்து வழங்கப்படும். ஸோ சர்க்கரை, பொங்கல், அந்த பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், கரும்பு இந்த மாதிரி இருபத்தி ஒரு வகையான பொருட்கள். ஆல்ரெடி புதுவை அரசு எழுநூற்றம்பது ரூபா மதிப்புள்ள பொருட்களை வழங்குறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு க சென்ற ஆண்டுகளில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, கரும்பு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொங்கல் திருநாள் அன்னைக்கு மக்கள் மகிழ்ச்சியை கொண்டாடணும், மக்கள் கைகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்க பணம் வழங்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு விரைவில் செயல்முறைப்படுத்த போகிறாங்க. நிதித்துறைக்கு தனியாக நிதி ஒதுக்கீடு பதிமூணாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. அடுத்தடுத்து பொங்கல் பரிசில் இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் பரிசுக்கு உண்டான டோக்கன்கள் அனைத்தும் டிசம்பர் இருபதாம் தேதி முதல் அந்த அந்த மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.